எல்லா சொந்தங்களும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. இன்றைக்கி வந்து பதினாலு போஸ்ட்டு போட்டிருக்கிறோம். அதாவது பதினாலு போஸ்ட்டில் வந்து புட்டிங் போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து எவ்வளோ கம்பி, எவ்வளோ எம்சாண்டு, எவ்வளோ ஜல்லி, அதுக்கு எவ்வளோ சிமெண்ட் பிடிக்கும். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் கொடுத்துங்க, லைக் ஷேர் கொடுங்க. அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியாக கட்டி கட்டி கொடுத்துருக்குற கோயம்புத்தூரில். யாருக்கும் வீடு கட்ட உடனே கூப்பிடுங்க. அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த சைட் எங்கன்னா திருப்பூர் குடுவையில் சைட்டில் எடுத்துருக்கிறேன். அருமையான சைட்டு, ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய்க்கு சென்ட் இருக்குது. மிஸ் பண்ணிடுதாங்க. வீடியோ அப்புறம் லாஸ்ட் வரைக்கும் கிளியர் ஆகும். வாங்க வீடியோ பார்ப்போம்.
எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் உங்களின் நண்பன். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கொடுவாய் என்ற ஊரில் நான் ஒர்க் எடுத்திருக்கிறேன்.
இப்படியே வரிசையா வந்துடலாமா?
நல்ல சைட்டு, நல்ல இடம். இங்கே பார்த்தீங்கன்னா ஈபி, தண்ணி பிரச்சனை எதுவுமே எல்லாம் பக்காவாக இருக்குது. இப்போ டெம்பரரியாக சர்வீஸ் மாதிரி, அதாவது ஃபஸ்ட்டு மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட சைட் இருக்குது. அதாவது சைட்டுக்காரங்க ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. அதுலேருந்து நம்ம பர்மிஷன் கேட்டு ஒரு டெம்பரரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபோர் மணி ஏயில் வந்தாங்க, வந்து பேசிட்டாங்க. கம்பை வைக்கிறதுக்கு ரெண்டு கம்பை எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க. அந்த கம்பை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் டைம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்குள்ளே இங்கே எப்போவுமே பில்டிங் க கட்டிடம் பண்ணும்போது நம்ம கரெக்டாக பிளான்லாம் போட்டு ஃபஸ்ட்டு இபி போர் வாங்கி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் இங்கே வந்து டைமிங் கொடுக்கறதுனால அங்கே பர்மிஷன் கேட்டு இபி எடுத்து டெம்பரரி எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு மாதத்துல கம்பம் வந்துடுமாமா, அதுலேருந்து நாங்கள் வந்து லைன் கொடுக்குற மாதிரி அந்த ஒரு மாதத்துல மேக்ஸிமம் நான் வேலையை முக்கால்வாசி முடிக்கிடுவேன். ரூப்பிங் ரூப் ஓரளவுக்கு பண்ணி விட்ருவேன். அந்த அளவுக்கு ஸ்பீடாக பண்ணி வேலையை முடிச்சிடுவோம். பேஸ்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு இத்தனை நாளில் முடிக்கணும்னு கரெக்டாக எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம அதை ஒர்க் பண்ணுற அளவுக்கு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் டைம் எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ப்ராப்பராக செய்யணும். புட்டிங் பொறுத்தளவுக்கு கரெக்டாக ஷூ மார்க் பண்ணி மேலே வரைக்கும் கொண்டு போனால் மட்டும்தான் போஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணாங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்கு மேலே தான் ஷூவெல்லாம் போடுறாங்க. நம்ம சைட் பொறுத்தளவுக்கு கீழ் மட்டத்துலேருந்தே வந்து கொண்டு வந்துடுவோம். அதாவது தண்ணி வர்ற பக்கத்தில் ஷூ மார்க் போட முடியாது, அது நான் குறை சொல்ல முடியாது. தண்ணி வந்துச்சுன்னா பூமியில் அது கண்டிப்பாக புட்டிங் வந்து வச்சு தான் காங்கிரீட் போட்டு போடணும். இந்த மாதிரி மண் நல்லா இருக்கும்போது கீழே புட்டிங்குக்கு வந்து ஒரு ஷூ மார்க் போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட மெட்டீரியல் டீட்டெயில் உங்களுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எவ்வளோ மெட்டீரியல் பிடிக்குதுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ளியராக சொல்லிடுறேன் எவ்வளோ என்ன மெட்டீரியல்னு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபா பக்கம் ஆயிருக்குது. இது போய் ரெண்டரை பக்கம் வந்திருக்குது. நீ சென்டரிங் நீ கூலி கொடுத்துருக்குறேன், அது இதில் ஆட் பண்ணிடுறேன். சென்ட்ரிங்கர் இருபது ரூபா பக்கம் வாங்கியிருக்காரு. இன்னி இன்னி வந்து பார்த்தீங்கன்னா பீமு போடணும், அது கம்பி எடுக்கணும், அது இல்லாமல் மறுபடியும் மண் வாங்கணும், மறுபடியும் அந்த ஆரஞ்சு கல் எவ்வளோ கல் அது பிடிக்கணும்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா இல்லாமல் கட்ட முடியாது. இப்போ நம்ம கட்டுற வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வருது. மினிமம் தான் ஆறு ஆறு லட்ச ரூபா இருந்தால் மட்டும்தான் பேஸ் மட்டம் முடியும். அதை மனசில் வச்சுக்கோங்க. யாருமே வந்து வந்து இந்த மாதிரி ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பேஸ் பேஸ் மட்டம் போடுன்னு சொல்கிறது கண்டிப்பாக சாத்தியமாக கிடையாது. நான் மூணு சைட்டில் பார்த்துருக்கிறேன், மூணு சைட்டில் இதே மாதிரி தான் அமௌண்ட் வருது. ப்ராப்பராக செய்யும் போது கண்டிப்பாக லேபர் அதிகமாகும். ஆறு லட்ச ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன லேபர் முடியல உங்களுக்கு க்ளியராக சொல்கிறேன். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற.